ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீகுட்டி. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறேன்னா சூப்பரான ரெசிபி தாங்க, சோம்பேறி சிக்கன். சூப்பராக இருந்துச்சுங்க, செஞ்சு பார்த்தேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது சிக்கனில் எல்லா மசாலாவும் சேர்ந்து ஊற வச்சு செய்கிறதுனால வேறு லெவலில் இருக்குது. Welcome to 4S family. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த சிக்கன் செய்யறதுக்கு அரை கிலோ அளவுக்கு எடுத்து மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் பெரிய வெங்காயம் 3, பழுத்த தக்காளி 3, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, சிக்கன் மசாலா, அப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். சிக்கனில் நம்ம வெங்காயம், கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அப்புறம் சிக்கன் மசாலா ஃபுல்லாகவே சேர்த்துக்கிறேன் நான். காரம் நல்லா சாப்பிடுவோம், அதனால் ஃபுல்லாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் அளவுக்கு அதையும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்ந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இது நம்ம தனித்தனியாக வதக்கி செய்யறதில்ல, இது எல்லாமே இதிலே போட்டு மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு செய்கிறோம். இந்த மாதிரி செய்யும்போது செம்மையாக இருக்குங்க நிஜமாக. நல்லா பிசைஞ்சிக்கலாம். அந்த மசாலா உப்பு எல்லாம் ஊறணும். உப்பும் சேர்த்துங்க. நல்லா நல்லா பிசைஞ்சு வச்சு ஊறி செய்யும்போது வேறு லெவலில் இருக்குதுங்க டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு மண் சட்டி வச்சுக்கலாம். நல்லா காயட்டும். காஞ்ச உடனே ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 5 ஸ்பூன் கூட தாராளமாக சேர்த்துங்க. ஏன்னா இது எண்ணெயிலேயே தான் வதக்க போகிறோம், தண்ணி இல்லாமல் எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதனால் தாராளமாக 5 ஸ்பூன் எண்ணெய் கூட சேர்த்துக்குங்க. நம்ம ஆல்ரெடி சிக்கன்லேயும் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு. நம்ம ஊற வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் சிக்கன் எல்லாமே சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். நம்ம கைவிடாத இதில் கிளறி விடணுங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வதக்கும் போது இந்த தக்காளி, வெங்காயம், சிக்கன் அந்த மசாலாலாம் ஊறி வரும்போது சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக குழம்பு மிளகா பொடி, சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் மண் சட்டியில் செய்யும்போது டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்குது. நல்லா சூப்பராகவும் இருக்குது சாப்பிட. சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சு வருது. நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாம் வெந்து நல்லா கிரேவி பதத்துக்கு வருது பாருங்கள். வெங்காயம், தக்காளி, இந்த மசாலா, சிக்கன்லாம் நல்லா வெந்து வருது. பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ தண்ணி நல்லா சுண்டிருச்சு. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் அளவு கூட பெப்பர் சேர்த்துக்கலாம். சேர்த்து கிளறி தாங்க வச்சுருக்கேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சோம்பேறி சிக்கன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் வந்திருக்கு. Thank you. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.